So today what we are going to see is 12th standard physics volume 2 unit 6 கதிர் ஒளியியல் ray optics concept map. Okay, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா +2 இயற்பியல்ல வந்து தொகுதி 2 இயல் 6 கதிர் ஒளியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய கான்செப்ட் மேப், அதாவது கருத்து வரைபடம். ஸோ இந்த நம்ம ஃபுல்லாக இது இந்த பிளாட்ஃபார்ம்ல என்ன பேச போறோம்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே நம்ம மெர்ஜ் பண்ணி பேச போறோம். நான் தமிழுக்குன்னு தனியாக பேசி ஒரு இதில் போட்டிருக்கேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷும் தனியாக போட்டு பேசி போட்டிருக்கோம். ஸோ இந்த கான்செப்ட் இந்த சேனல் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தான் இனி வரக்கூடிய எல்லா வீடியோஸும் இருக்கும். நான் லிங்க் வேணா இங்கிலீஷ் தனியாக தமிழ் தனியாக கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக நீங்கள் அதில் போய் ஃபாலோ பண்ணி அந்த அப்படியே அதை வந்து ஸ்ட்ரீமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு மெர்ஜ் பண்ணி தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ யாருக்கெல்லாம் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் நல்லா இருந்தால் கலந்து கலந்து வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இது ஓகேவா இருக்கும். So this channel is only for both two language mode, Tamil and English. Okay, so those who need only in English, I give the link and subscribe that channel. You can follow that only in English, the topics only you get. Okay, so those who are willing to follow that one. So those who are willing to more both languages, Tamil and English, you can continue this class here also. Okay, upcoming hereafter, upcoming all the videos coming with only two mode way. Okay, Tamil and English. Okay, so I hope this will be easy to understand the concept. So why I'm not making that even single channel means that we making confusing. One concept we talking the three mode. So Tamil and English, English and Tamil. So that's why I don't want to do that the business. So I just separated all these things. So this only for Tamil and English. So இது வந்து தமிழுக்கும் ஆங்கிலத்திலும் விளக்கங்களோட கிடைக்கும். So this channel is for mode Tamil and English. All the explanation will be coming, all the videos, all the subjects. So எல்லா சப்ஜெக்ட்டும் பேச முயற்சி பண்ணலாம். Okay, so now we go to that concept. So நம்ம வந்து கான்செப்ட் போயிடலாம். ஸோ தமிழ் ஆங்கிலம் இரண்டுத்துலையுமே நம்ம பேச முயற்சி பண்ணலாம். ஸோ 12ஆம் வகுப்பு ஃபிசிக்ஸில் தொகுதி 2 இருக்கக்கூடிய கதிர் ஒளியியல் ஆறாவது லெசனில் இருக்கக்கூடிய கான்செப்ட் மேப், அதாவது கருத்து வரைபடம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். ஸோ கதிர் ஒளியியல் அப்படின்னா ரே ஆப்டிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கதிர் ஒளியியல் நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா ஒளி எதிரொலிப்பு, சமதளாடிகள், கோளகாடிகள், அதாவது reflection, plane mirrors, spherical mirrors. So அடுத்தது வந்து ஒளி விலகல், ஒளியின் திசைவேகம், ஒளி விலகல் எண். ஸோ அதாவது refraction, speed of light, refractive index, refractive index ஒளி விலகல் எண் அப்படின்றாங்க. அடுத்தது முப்பட்டகத்தில் தோன்றும் திசை மாற்றம், நிறப்பிரிகை, ஒளிச்சிதறல், அதாவது deviation in prisms, dispersion, scattering. Dispersion நிறப்பிரிகை, முப்பட்டகத்தில் தோன்றும் திசை மாற்றம்னா டிஸ்பர்சன் இன் பிரிசம் அர்த்தம். ஸோ முழுவாக்க எதிரொலிப்பு, கோளகப்பரப்பு, லென்ஸ்கள், லென்ஸ் கூட்டமைப்பு, வெள்ளி பூசப்பட்ட லென்ஸ், அதாவது total reflection, spherical surface lenses, combination of lenses, silver lenses. So நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே சப் கண்டென்ட். அந்த லெசன் ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்க, what we are going to see here is what are the sub contents they are giving in the lesson அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, கதிர் ஒளி, ray optics. So first of all they are giving introduction. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, அறிமுகம் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நான் ஒரு ஒரு டாபிக், ஸோ 6.1 வந்து அறிமுகம், 6.2ங்கிறது கோளகாடிகள். ஸோ அந்த மாதிரி மேஜர் டாபிக் குள்ள கூடிய sub topics. So 6.1 is introduction, 6.2 is spherical mirrors, under that sub contents in the lesson. ஒளி கதிர் ஒளியியல், ரே ஆப்டிக்ஸ், எதிரொலிப்பு, ரிஃப்ளெக்ஷன் படிக்கிறோம். ஸோ ஒளி எதிரொலிப்பு திசை மாற்ற கோணம், angle of deviation due to reflection, சமதள பிம்பம் தோன்றுதல், இமேஜ் ஃபார்மேஷன் பிளேன் மிரர், சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தோட பண்புகள், characteristic of image formed by plane mirror, கோளகாடிகள், spherical mirrors, அண்மை அச்சு கதிர் மற்றும் ஓரக்கதிர், பேரலாக்சிஸ், மார்ஜினல் ஆக்சிஸ், குவிய தூரம் மற்றும் வளைவு ஆரம் இவற்றுக்கிடையே தொடர்பு, relation between F and R. அடுத்து கோளகாடியில் தோன்றும் பிம்பங்கள், image formation spherical mirrors, Cartesian குறியீட்டு மரபு வந்து கார்டீசியன் சைன் கன்வென்ஷன், ஆடி சமன்பாடு வந்து மிரர் ஈக்குவேஷன், கோளகாடியில் ஏற்படும் பக்கவாட்டு உருப்பெருக்கம் வந்து லேட்டரல் மேக்னிஃபிகேஷன். அடுத்து ஒளியின் திசைவேகம், ஸ்பீட் ஆஃப் லைட், ஒளியின் வேகத்தை கண்டறியறதுக்கான ஃப்ரீனியூ முறை, அதாவது Frenet method to determine the speed of light, வெற்றிடம் மற்றும் வெவ்வேறு ஊடகங்கள் வழியே ஒளியின் திசைவேகம், speed of light through vacuum and different media. So ஒளி விலகல் எண் அப்படிங்கிறது ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், ஒளிப்பாதை, ஆப்டிகல் பாதை, இதெல்லாம் இதில் படிக்கணும்னா ஒளியின் திசைவேகத்தை படிக்கணும். ஒளி விலகல் ரிஃப்ராக்ஷன்ல வந்து ஒளி விலகல் திசை மாற்ற கோணம், angle of deviation due to reflection, ஒரே நேர எதிரொலிப்பு அல்லது ஒரே நேர ஒளி விலகல், சைமல்டேனியஸ் ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ராக்ஷன், மீளும் கொள்கை, பிரின்சிபல் ஆஃப் ரிவர்சிபிலிட்டி, ஒப்புமை ஒளி விலகல், ரிலேட்டிவ் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், தோற்ற ஆழம், அப்பரண்ட் டெப்த், மாறிலை கோணம் மற்றும் முழு கதிர்ப்பு, critical angle for total internal reflection and இதுவும் அதை சேர்த்து படிக்கணும். ஓகே, இதெல்லாம் அதில் முழு கதிர்ப்பு விளைவு effect due to total reflection, வைரத்தில் அதாவது டைமண்ட்ல காணல் நீர் மற்றும் குளிர்மாய தோற்றம், மைரேஜ் அண்ட் லூமிங், லூமிங்னா குளிர்மாய தோற்றம், மைரேஜ்னா காணல் நீர், முழு கதிர்ப்பு பயன்படுத்தி முப்பட்டங்கள் உருவாக்குறதுல வந்து பிரிசம் மேக்கிங். ஸோ அடுத்தது வந்து ஆர் ஒளியூட்டம்னா ரேடியஸ் ஆஃப் இலுமினேஷன், ஒளி இலைங்கிறது ஆப்டிகல் ஃபைபர், ஒளி இலையோட ஏற்பு கோணம்னா அக்செப்டன்ஸ் ஆங்கிள் ஆப்டிகல் ஃபைபர், கண்ணாடி பட்டகத்தோட வழியே ஒளி விலகல் எண்.
அதாவது glass slab, refraction glass slab. ஒற்றை கோளக ஏற்படும் ஒளிவிலகல் அப்படின்னா refraction at single spherical surface. ஒற்றை கோள ஏற்படும் ஒளிவிலகலுக்கான கோவை, derivation for the single spherical surface அப்படிங்கிறாங்க. ரிஃப்ராக்ஷன் ஆஃப் சிங்கிள் சர்ஃபேஸ் அவ்வளோ. மெல்லிய லென்ஸ்ல தின் லென்சஸ், முதன்மை இரண்டாம் குவியம், பிரைமரி அண்ட் செகண்டரி ஃபோக்கஸ். லென்ஸ்கள் குவிய தூரம் ஒளி குறியீட்டு மரபு single convention focal length for the lenses. Lens உருவாக்கப்படுற சமன்பாடு மற்றும் லென்ஸ் சமன்பாடு, lens makers formula and lens equation. மெல்லிய லென்ஸ் பக்கவாட்டு உறுப்பு இருக்கும், லேட்டரல் மேக்னிஃபிகேஷன் தின் லென்சஸ். லென்ஸோட திறன், பவர் ஆஃப் லென்ஸ். ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளும் லென்ஸ்களுக்கான கட்டமைப்புங்கிறது focal length of lenses in contact. வெள்ளி பூசப்பட்ட லென்ஸ்கள் அப்படின்னா சில்வர் லென்சஸ். அடுத்து முப்பட்டகம் பிரிசம். முப்பட்டகம் ஏற்படும் திசை மாற்றம், angle of deviation produced by prism. சிறும திசை மாற்ற கோணம் அப்படிங்கிறது ஆங்கிள் ஆஃப் மினிமம் டிவியேஷன். முப்பட்டக பொருள் ஒளி வழியாக இருக்குது, refractive index of the material of the prism. முப்பட்டகத்தின் ஒளி வழியாக செல்லும் வெள்ளை நிற ஒளியின் நிறப்பிரிகை, dispersion of white light through prism. முப்பட்டகத்தின் வழியாக, இந்த முப்பட்டக வழியாக செல்லும் light, dispersion of white light. அதாவது எப்போ லைட் போய் அதை பிரிசம் படுதோ, எப்படி ஏன் வந்து ஒரு நிறப்பிரிகை ஏற்படுது? So when the light falls on the prism, passing through the prism, why the spectrum is happens? That's what நிறப்பிரிகை திறன் அண்ட் பிரிதிறன். So what is the angle of colours? Okay, dispersion, colour dispersion, நிறப்பிரிகை திறன் அல்லது பிரிதிறன். ஒளிச்சிதறல் அப்படின்னு ஸ்கேட்டரிங் ஆஃப் சன்லைட், ஒளிச்சிதறல், சூரிய ஒளிச்சிதறல். So these are the contents we are seeing in the ray optics. So இந்த டாபிக்ஸ் தான் நம்ம வந்து ரே ஆப்டிக்ஸ் ஃபுல்லாக நம்ம லெசன் வச்சு படிச்சிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் ரே ஆப்டிக்ஸ் வந்து ரிஃப்ராக்ஷன், எதிரொலிப்பு, அப்புறம் ஒளி திசை வேகம், ஸ்பீட் ஆஃப் லைட், ஒளி வேகம், ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். இந்த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், டோட்டல் ரிஃப்ராக்ஷன். அதில் தான் வந்து டைமண்ட், மைரேஜ், பிரிசம் படிக்கிறோம். வைரம், காணல் நீர், முப்பட்டகம், இதெல்லாம் அப்ளிகேஷன் ஆஃப் டோட்டல் ரிஃப்ளெக்ஷன். அடுத்தது ஸ்பெரிக்கல் மிரர்ஸ், கோள பரப்பு, தின் லென்சஸ், அடுத்தது கான்டாக்ட், அடுத்து சில்வர் வெள்ளிப்பூச்சு தொட்டுக்கொள்ளுதல் லென்ஸ், அடுத்தது பிளேன் சமதளாடி, ஸ்பெரிக்கல் கோளகாடி. ஸோ அடுத்தது பிரிசம் தனியாக படிக்கிறோம். அடுத்தது சிறும திசை மாற்ற கோணம், மினிமம் ஆங்கிள் ஆஃப் டிவியேஷன், நிறப்பிரிகை, dispersion. So these are contents we are seeing completely in the unit 6. So இந்த டாபிக்ஸ் தான் நம்ம கம்ப்ளீட்டாக எதை படிக்கணும்னா யூனிட் 6ல வந்து படி. ஸோ இதை நம்ம புரிஞ்சிட்டோம் அப்படின்னாவே இதுதான் நம்ம படிக்க போகிறோம் தெரிஞ்சிட்டோம். ஓகே, ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ணிடலாம். ஓகே, இந்த டாபிக்ஸ் இது கீழே வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். I hope you this enjoy this one. So I hope this two mode language will help you to understand both also. So இந்த மாதிரி ரெண்டு விதமாக பேசுறதுங்கிறது கொஞ்சம் கன்வீனியன்ட்டாக இருக்கும் நான் நம்புறேன். ஸோ என்ன அப்படிங்கிறது சொன்னீங்கன்னா மொத்தமாக பேசிக்கலாம். Thank you, நன்றி.